திருத்துதர் பணிகள் பதினெட்டாம் அதிகாரம் இவற்றுக்கு பின்பு பவுல் எதன்சை விட்டு கொரிந்துக்கு போய் சேர்ந்தார் அங்கே போந்து பகுதியில் பிறந்த அகிலா என்னும் பெயருடைய ஒரு யூதரையும் அவர் மனைவி பிரிஸ்கில்லாவையும் கண்டு அவர்களிடம் சென்றார் அவர்கள் யூதர் அனைவரும் ரோமை நகரத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று கிளை ஊதியு பேரரசருடைய கட்டளைக்கு இணங்கி இத்தாலியா நாட்டை விட்டு அண்மையில் அங்கு வந்திருந்தார்கள் கூடாரம் செய்வது அவர்களது தொழில் தாமும் அதே தொழிலை செய்பவராதலால் பவுல் அவர்களிடம் தங்கி வேலை செய்து வந்தார் ஒவ்வொரு ஓய்வு நாளும் அவர் தொழுகை கூடத்தில் யூதரிடமும் கிரேக்கரிடமும் பேசி அவர்கள் நம்பிக்கை கொள்ள செய்தார் சீலாவும் திமோதேயும் மாசிதோனியாவிலிருந்து வந்தபோது பவுல் இறைவாக்கை அறிவிப்பதில் ஆர்வத்தோடு ஈடுபட்டிருந்தார் இயேசுவே மெஸ்ஸியா என்று யூதரிடம் சான்று பகர்ந்து வந்தார் அவர்கள் அதனை எதிர்த்து பழித்துரைத்த அவர் தமது மேலுடையிலிருந்த தூசியை உதறி உங்கள் அழிவுக்கு நீங்களே பொறுப்பு நான் அல்ல இனிமேல் நான் பிற இனத்தாரிடம் செல்கிறேன் என்று கூறினார் அவ்விடத்தை விட்டு கடவுளை வழிபடும் தீத்து யுஸ்து என்னும் பெயருடைய ஒருவரின் வீட்டுக்கு போனார் அவரது வீடு தொழுகை கூடத்தை அடுத்து இறந்தது தொழுகை கூட தலைவரான கிறிஸ்பு என்பவர் தம் வீட்டார் அனைவரோடும் ஆண்டவரிடம் நம்பிக்கை கொண்டார் குறந்தையருள் பலரும் பவுல் கூறியவற்றை கேட்டு நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெற்றனர் இரவில் ஆண்டவர் பவுலுக்கு காட்சியில் தோன்றி அஞ்சாதே பேசிக்கொண்டே இரு நிறுத்தாதே ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன் எவரும் உனக்கு தீங்கிழைக்கப் போவதில்லை இந்த நகரத்தில் எனக்குரிய மக்கள் பலர் இருக்கின்றனர் என்று சொன்னார் அவர் அவர்களுக்கு ஒரு ஆண்டு ஆறு மாதம் இறைவார்த்தையை கற்பித்து அங்கேயே தங்கியிருந்தார் கல்லியோ என்பவர் அக்காயா நாட்டின் ஆட்சியாளராக இருந்தபோது யூதர்கள் ஒருமித்து பவுலை தாக்கி அவரை நடுவர் மன்றத்துக்கு கூட்டிக் கொண்டு வந்து இவன் திருச்சட்டத்துக்கு எதிரான முறையில் கடவுளை வழிபடுமாறு மக்களை தூண்டிவிடுகிறான் என்றார்கள் பவுல் பேச எடுத்தபோது கல்லியோ அவர்களை நோக்கி யூதர்களே ஏதாவது குற்றமோ பழி பாவமோ இருக்குமானால் நான் பொறுமையுடன் உங்கள் வழக்கை கேட்டிருப்பேன் ஆனால் இது சொற்களையும் பெயர்களையும் உங்கள் திருச்சட்டத்தையும் பற்றிய சிக்கலாயிருப்பதால் இருப்பதால் நீங்களே பார்த்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் இதில் நடுவராயிருக்க நான் விரும்பவில்லை என்று கூறி அவர்களை நடுவர் மன்றத்திலிருந்து துரத்திவிட்டார் உடனே அவர்கள் அனைவரும் தொழுகை கூட தலைவரான சொஸ்தேனை பிடித்து நடுவர் மன்றத்துக்கு முன்பாக அடித்தனர் ஆனால் கல்லியோ எதையும் பொருட்படுத்தவில்லை பவுல் பல நாட்கள் கொரிந்துவிலுள்ள சகோதரர் சகோதரிகளிடம் தங்கியிருந்தார் அவர்களிடமிருந்து விடைபெற்று கொண்டு தம் நேர்த்திக் கடனை நிறைவேற்ற செங்கிரேயா நகரில் முடிவெட்டி கொண்டு அக்கில்லா பிரிஸ்கில்லா ஆகியோருடன் சிரியாவுக்கு கப்பல் ஏறினார் அவர்கள் எபேசு வந்தடைந்தபோது அவர் அவர்களை விட்டு பிரிந்து தொழுகை கூடம் சென்று யூதரோடு விவாதித்தார் அவர்கள் அவரை இன்னும் நீண்ட காலம் தங்களோடு இருக்குமாறு வேண்டிக்கொண்டார்கள் ஆனால் அவர் அதற்கு இணங்கவில்லை அவர் அவர்களிடமிருந்து விடைபெற்று கொண்டு கடவுள் விரும்பினால் நான் மீண்டும் உங்களிடம் திரும்பி வருவேன் என்று கூறி எபேசிலிருந்து கப்பலேறினார் பின்னர் அவர் செசரியா வந்து அங்கிருந்து எர்சலேம் போய் திருச்சபையாரை வாழ்த்தி பின் அந்தியோக்கியா சென்றார் சிறிது காலம் செலவிட்ட பின் அங்கிருந்து புறப்பட்டு ஒன்றன்பின் ஒன்றாக கலாத்தியா பிரிகியா பகுதிகள் வழியாக சென்று சீடர்கள் அனைவரையும் உறுதிப்படுத்தினார் அலெக்சாந்திரியாவில் பிறந்த அப்பல்லோ என்னும் பெயருடைய யூதர் ஒருவர் எபேசு வந்தடைந்தார் அவர் சொல்வன்மை மிக்கவர் மறை நூல்களில் புலமை வாய்ந்தவர் ஆண்டவரின் நெறிகளை கற்றறிந்தவர் ஆர்வமிக்க உள்ளத்தோடு இயேசுவைப் பற்றிய செய்தியை பிழையற அறிவித்தும் கற்பித்தும் வந்தார் ஆனால் அவர் யோவான் கொடுத்த திருமுழுக்கை மட்டுமே அறிந்திருந்தார் அவர் தொழுகை கூடத்தில் தொடங்கினார் அவர் பேசியதை கேட்ட பிரிஸ்கில்லாவும் அக்கில்லாவும் அவரை அழைத்து கொண்டு போய் கடவுளின் நெறியை திட்டவட்டமாக விளக்கினர் அவர் அக்காயாவுக்கு போக விரும்பிய போது சகோதரர் சகோதரிகள் அவரை ஊக்கப்படுத்தி அவரை ஏற்றுக்கொள்ளுமாறு சீடருக்கு கடிதம் எழுதினார்கள் அவர் அங்கே சென்றபோது இறையருளால் ஆண்டவரிடம் நம்பிக்கை கொண்டிருந்தவர்களுக்கு பெரிதும் துணையாயிருந்தார் ஏனெனில் அவர் வெளிப்படையாகவும் சிறப்பாகவும் யூதர்களிடம் வாதாடி இயேசுவே மெஸ்ஸியா என மறை நூல்களின் மூலம் எடுத்து காட்டினார்